அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. நான் திருப்பூர்லேருந்து பாரம்பரிய ஜோதிடர் ராஜலட்சுமி. இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை மாதத்திற்குரிய மேச ராசி அன்பர்களுக்கான பதிவு. அதாவது தை மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது அந்த காலத்திலிருந்து பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய ஒரு பழமொழி. சரி, இந்த மாத காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மேசராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாதிரியான நற்பலன்களை செய்ய போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, ராசியாதிபதி பஞ்சமஸ்தானாதிபதி கூட சேர்க்கை, 10ஆம் இடத்தில், தொழில் சம்பந்தப்பட்ட இடத்தில், புதிய தொழிலில் புதிய முயற்சிகள், புதிய நுணுக்கங்கள், இது எல்லாமே பெறக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது தேடி வரும். தொழிலில் மதிப்பு, மரியாதை, கௌரவம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அது போக பூர்வீகம் சார்ந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக முடிவுக்கு வரும். அது போக படித்த படிப்புக்கான வேலை கண்டிப்பாக கிடைக்கும். தொழில்னால ஒரு வேலையினால திருமண தடையாக்கிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த மாத காலகட்டங்கள் திருமண தடை நிவர்த்தி கண்டிப்பாக உண்டு. தொழிலை வச்சு வேலை வச்சு இன்னும் வேலை கிடைக்கல, நிரந்தரமான வேலை இல்லை, அதனால தான் திருமணம் தள்ளி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அன்பர்களுக்கு இந்த மாத காலகட்டங்கள் கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதன் மூலம் திருமண பாக்கியம் அப்படிங்கிறது தேடி வர்றதுக்கான அமைப்பு உண்டு. இந்த மாத காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அமோகமான காலகட்டங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹெல்த் இஷ்யூஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் அக்கறையோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். உடல்நிலை சூடு சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறது இருக்கும். கணுக்காலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வலிகளை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அடுத்தது குழந்தைகள் சார்ந்த ஒரு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். குடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்கணும். இது எல்லாம் இந்த மாத காலகட்டங்கள் கவனமா இருக்கக்கூடிய அமைப்பு. பட்ட கஷ்டங்களுக்கு, அதாவது ஒரு தொழில் முறையில் அப்படின்னு பார்க்கும் பொழுது இது நாள் வரையில நான் கஷ்டப்பட்டு உழைச்சேன் அப்படிங்கிறதுக்கு இந்த மாத காலகட்டங்கள் அதற்கான பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. ஸோ மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாத காலகட்டங்கள் பொன்னான காலகட்டங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். வேலை சார்ந்த இடத்துலையும் புதிய முயற்சிகள் எடுக்கலாம். தொழிலில் புதிய முயற்சிகள், புதிய நுணுக்கங்கள் அப்படிங்கிறது உண்டு. தொழிலில் மதிப்பு மரியாதை உயரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.